வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவோட ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு உங்கள் corporate நண்பர்களுக்கு பெரிய மனசு வேணும். இப்போ நம்ம A1ன்னு ஒருத்தர் இருக்கிறார், உங்கள் நண்பர். அவருக்கு எல்லா ஏர்போர்ட் கான்ட்ராக்ட்லாம் கொடுத்துருக்கிறீங்க. இன்னொரு நண்பர் மோகன்தாஸ் பாய் சொல்கிறாரு, அது பப்ளிக் யூட்டிலிட்டி எல்லாமே அதானி கொடுக்க முடியாது, ஹோட்டல் அங்கே ரெஸ்டாரண்ட்லாம் அதானி வச்சுக்க முடியாதுன்னு. அந்த அதானி டோட்டலாக 36,000 பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்கிறார். அதனால் நீங்கள் உங்கள் corporate நண்பர்களை வேலை கொடுக்க சொன்னீங்கன்னா, வேலை வாய்ப்பு கொடுக்க சொல்லி ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு நான் ஒன்றும் கேட்கல, ஒரு 15% சம்பளத்தை, லாபம் ஏறினதுனால 15% சம்பளத்தை ஏற்றிட்டு இன்னொரு 25% எக்ஸ்ட்ரா எல்லா கம்பெனியும் 100 பேர் வேலையாக இருந்தால் 125 பேர் வேலைக்கு சேர்க்கணும்னு சொல்லி அந்த பசங்களையும் எக்ஸ்ட்ரா ஒரு 50 ஹவர் வேலை செஞ்சீங்கன்னா இருக்கிறவங்க 90% வேலை செய்யறதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா 25% வந்து 50 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி சூப்பராக ஆகிடுமே சார். எதுக்குற இருக்கிற ஆளுங்க நிறையா வேலை செய்யணும்னு சொல்கிறீங்க? உங்களால் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாமல் கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வேணுங்க, அவங்களுக்கு இஷ்டமான வேலையை நீங்கள் உருவாக்கி உங்கள் corporate நம்பர்களை எடுக்க சொல்லி அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்க 50 ஹவர் வேலை செஞ்சாங்கன்னா எல்லாரும் 50 ஹவர் வேலை செஞ்சே இந்தியாவை பெரிய வல்லரசாக ஆக்கிடலாம். அப்புறம் இந்த நம்பர்லாம் சும்மா சொல்லிடக்கூடாது. உங்கள் பாசி 2024 நம்ம 5 ட்ரில்லியன் ஆகும்னாரு, அப்புறம் 2025னாரு, அப்புறம் இப்போ 2027ங்கிறாரு, 26 நடுவில் இருக்காங்கிறத மறந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறோன்னா 2047 5 ட்ரில்லியன் ஆக்க போகிறோன்னு. முதல்ல நீங்கள் சொன்ன நம்பரை மறந்துடாதீங்க. ஒரு ஒரு வாட்டியும் டாலர் இறங்குறச்ச நம்ம டார்கெட்டு பிடிக்க முடியாமல் போகுது. நீங்கள் இந்த 4 ட்ரில்லியன் கிட்ட வந்துட்டோன்னு சந்தோஷப்படுறதுக்குள்ளே ரூபா 75லேருந்து 87 ஆயிடுச்சு. அந்த 4 ட்ரில்லியன் பிடிக்க முடியாமல் அது எங்கேயோ முன்னாடி போயிடுச்சு. நீங்கள் 5 ட்ரில்லியன் தொடலாங்கிறதுக்குள்ள 110 ரூபா ஆயிடுச்சுன்னு வைங்க, அந்த 5 ட்ரில்லியன் இன்னும் தாண்டி போயிடும். முதல்ல என்னோடய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் 5 ட்ரில்லியனை பிடிங்க, அதுக்கப்புறம் நம்ம கனவு காணணும். நீங்கள் 10% க்ரோ பண்ணால் கூட அடுத்த 25 வருஷத்தில் நீங்கள் 30 வருஷத்தில் 3 ட்ரில்லியன் 30 ட்ரில்லியன்லாம் வராது. நீங்கள் 10% க்ரோ பண்ணாலே இன்னொரு 75 வருஷம் கழிச்சு சுமாராக 10% க்ரோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா 60லேருந்து 70 வருஷத்தில் தான் நீங்கள் 30 ட்ரில்லியன்லாம் ஆக முடியும். 70 வருஷத்தில் நேற்று பிறந்த குழந்தை இருந்தாலே பெருசு, இல்லாட்டா 10 வயசு குழந்தை வேணால் இருக்கலாம். நம்ம எல்லாம் முக்கால்வாசி பேர் இருக்க போகிறதில்ல. நான் வந்து அன்றைக்கி அமிதாப் காந்தை கேட்க முடியாது, நாங்கள் 90 ஹவர் வேலை செஞ்சோமே எங்கே 30 ட்ரில்லியன்னு. ஏதோ இன்றைக்கி நாளைக்கு அச்சீவ் பண்ணுற கோலை சொல்லுங்கள், சும்மா ஏதாவது சொல்லணும்னு பேசாதீங்க. இந்தியாவுக்கு ஆல்ரெடி க்ரெடிபிலிட்டி ரொம்ப மோசமாக இருக்குது, க்ரெடிபிலிட்டியே இல்லை, படித்தவங்க எவனும் கவர்மெண்ட்லேயே இல்லை, வாயில் இருக்கிறது என்ன வேணால் பேசலாம்னு நினச்சிங்கன்னா இந்தியாவோட மானம் கப்பல் ஏறி போயிடும். கொடி பறக்கிற மாதிரி அசிங்கமாக பறக்குது. மானத்தை கொஞ்சம் காப்பாற்றுங்க சார். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. congress கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.